அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, varahi amman ஆலயம், அதாவது ஸ்ரீ மகா varahi சக்தி பீடம் வந்து மங்கள் ரேவ் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. அந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா, தேனியிலேருந்து ராஜபாளையம் போகிற ரூட்டில் தான் இந்த இடம் இருக்குது. அதாவது தேனியிலேருந்து ராஜபாளையத்துக்கு போகும்போது பேரையூர் அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். அந்த ஊர் பக்கத்தில் தான் மங்கள் ரேவ் இருக்குது. அதாவது பேரையூருக்கும் மங்கள் ரேவுக்கும் 4 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நமக்கு வந்து பேரையூர் ரோட்டில் தான் இந்த கோவில் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இது யாருக்கெல்லாம் பக்கமாக இருக்கும் அப்படின்னா, டவுனில் இருக்கிறவங்களுக்கும் பேரையூர் பக்கத்தில் கிராமத்தில் இருப்பவர்களுக்கும் இது ரொம்ப பக்கமாக இருக்கும். அதை நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்கேன். இந்த கோவில் வந்து அடையாளத்துக்கு பார்த்துக்கோங்க. இதுதான் பார்த்திங்கன்னா பேரையூர் ரோடு, அதாவது ராஜபாளையம் ரூட்டு சொல்லுவோம். மங்கள் ரேவில் இந்த பீடம் வந்து 3 மாதம் ஆகுது அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. பஞ்சமி பூஜையை ரொம்ப விசேஷமாக பண்ணுறாங்க. அது இந்த தை மாதத்தில் வருகின்ற பஞ்சமி பூஜை ரொம்ப விசேஷமாக பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. பஞ்சமி அப்போ நம்ம தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அதற்கப்புறம் நீங்கள் வந்து அன்னைக்கு மட்டும் இல்லை, தினமும் கூட நீங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு வரலாம். தினமும் பூஜை நடக்குது. காலை நேரமும் பண்ணுறாங்க, மாலை நேரம் பண்ணுறாங்க. தினமும் வந்து பூஜை நடக்குது. பக்கத்தில் இருக்கிறவங்களாம் போயிட்டு வரலாம். வலது கை பக்கத்தில் வந்து அங்கே தான் நமக்கு விளக்கு போடுற இடமெல்லாம் நமக்கு செட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே நம்ம விளக்கு போட்டுக்கலாம் பஞ்சமி தினத்தன்று. மற்ற தினத்தன்றும் தினமும் கூட விளக்கு போட்டுக்கலாம். பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி நாட்கள் போய்க்கலாம். கொஞ்சம் தூரமாக இருக்கிறவங்க பஞ்சமி தினத்தன்று போய்க்கலாம். அதற்கப்புறம் பக்கத்தில் வந்து சப்த கன்னியர்கள், 7 சப்த கன்னியர்களும் அங்கே வச்சுருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பக்கம் ஏரியாவே ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து விளக்கு வந்து 2 நெய் தீபம் ஏற்றிருக்கிறேன். பக்கத்துலேயே நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்குது. பக்கத்தில் இருக்கிறவங்களாம் போயிட்டு வேண்டிட்டு வாங்க. கட்டாயமாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். அந்த கோவில் ரொம்ப சக்தியானது அப்படிங்கிறது சொன்னாங்க. போயிட்டு வாங்க. இப்போ தான் புதிதாக ஆரம்பிச்சிருக்காங்க. 3 மாதம் ஆகுது. அதற்கு பின்னாடி varahi amman ஆலயம் கட்ட போகிறதாக சொல்லியிருந்தாங்க. இப்போ முடியுதோ அப்போ அதை போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. பக்கத்திலே இருப்பவர்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த கோவில் வந்து இப்போ தான் புதிதாக இருப்பதனால நிறைய பேத்துக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. பார்த்துக்கோங்க. மங்கள் ரேவ் அப்படிங்கிற ஊர். முடியும் அப்படி இருப்பவர்களாம் கட்டாயமாக ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீகத்திலிருந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.